அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம தொழிலில் எப்பயுமே என்ன சொன்னோன்னா கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக வச்சுருக்கணும். இந்த தொழில் கான்சன்ட்ரேஷனாக இருந்துகிட்டே இருக்கணும். என்ன காரணம்னா, இந்த உலகத்திலே சிறந்தது ஜீவன கர்மா தான். அந்த ஜீவன கர்மாவை நம்ம தடையில்லாமல் எந்தவித பிரச்சனை இல்லாமல் நம்ம அனுபவிக்கணும். எந்தவித பிரச்சனையும் வரக்கூடாது. நமக்கு வாழ்க்கையில் என்ன சொல்லலாம்னா வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எடுத்து வச்சுக்கணும். இப்போ எல்லா மனிதனுக்கும் என்ன சொல்லலாம்னா எல்லாத்துக்கும் விரதம் இருக்கிறோம், ஏதோ ஒரு இதுக்கு விரதம் இருக்கிறோம். ஆனால் சிறப்பாக தொழில் ஓட வேண்டும் என்று சொன்னால், சிறப்பாக பணம் வர வேண்டும் என்று சொன்னால், மாதத்தில் 2 திதிகளில் என்ன சொல்லலாம்னா நீங்கள் விரதம் இருக்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லலை. 2 திதிகள் அதுக்கு இருக்கிறது. சில்லறை என்று சொல்லக்கூடிய அந்த பொருளாதாரம் நமக்கு என்ன சொல்கிறான்னா சிறப்பாக கிடைக்கணும். நான் என்ன சொன்னேன்னா, இதை யாருமே இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் அதை இயக்கு, இதை இயக்கு, இங்கே இயக்கு, அங்கே இயக்கு அப்படிமா. எங்கே இயக்கினாலும் முதலில் பஞ்சபூதத்தை அண்டத்தில் இருப்பது, அண்டத்தில் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. பிண்டம் அதை வாங்குவதற்கு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? பிண்டம் பிண்டம் வாங்கணும். அதுக்கும் நமக்கும் தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பு பஞ்சபூத சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்னால் கரெக்டாக செயல்பட்டு இருக்கு. அண்டம் கரெக்டாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பிண்டம் கரெக்டாக செயல்படலை. பிரச்சனை இதுதான். அப்போ இந்த பிண்டத்தை சரியாக செயல்படுத்துவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா விரதம் இருக்கணும். எந்த திதியில் விரதம் இருக்கணும்? எல்லாரும் பொதுவாக ஏகாதசி துவாதசியில் இருங்கம்பாங்க. அது ஒரு கணக்கு தான். ஏகாதசி துவாதசியில் விரதம் இருக்க சொன்னதுக்கு ஒரு காரணம், ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது.
அதை யாரும் சொல்லாமல் வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா விரதம் இருங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு தனி வீடியோ போடணும். ஏகாதசி துவாதசியில் ஏன் விரதம் இருக்கணும், என்ன காரணத்துக்காக விரதம் இருக்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணமே இருக்குது. அது நல்ல காரணம். அதை ஆராய்ஞ்சு அறிஞ்ச பிறகு தான் நமக்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உண்மை தெரிஞ்சது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஐயா எனக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கணும் ஐயா, ரொம்ப சந்தோஷம். ஐயா எனக்கு தொழில் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும், வளர்பிறை பிரதமை தேய்பிறை பிரதமை விரதம் இருக்கணும். வளர்பிறை பிரதமையில் விரதம் இருக்கணும், தேய்பிறை பிரதமையில் விரதம் இருக்கணும். விரதம் எப்படின்னா எப்படி, காலையில் 6 மணியில் இருந்து மாலை 6 மணி வரைக்கும் தான் அந்த 12 மணி நேரம். இதில் 2 நேரத்து சாப்பாடு கட்டாயிரும். காலையில் சாப்பிட முடியாது, மதியம் சாப்பிடக்கூடாது. 3 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ளே நீங்கள் தாராளமாக விரதத்தை விட்டுறலாம், பிரச்சனை கிடையாது. 3 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ளே விரதத்தை நீங்கள் விடலாம். அப்போ பிரதமை திதிக்கு என்ன பலன் அப்படின்னு சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா, தடையில்லாத பணவரவு கிடைக்கக்கூடிய சக்தி வந்து எங்கே கொண்டு போய் வச்சுருக்கான் அப்படின்னா பிரதமை திதியில் தான் வச்சுருக்கான். அப்போ தடையில்லாத பணவரவு உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் பிரதமை திதியில் சாப்பிடாதே. காலையில் ஜூஸ் குடிச்சுக்கலாம், லிக்யூடு. மதியம் ஜூஸ் குடிச்சுக்கலாம். அதுவும் என்ன சொல்கிறான்னா அளவோடு 100 மில்லி அல்லது 150 மில்லி தான். மற்ற பழங்கள்லாம் எடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த ரகசியம் இது நாள் வரைக்கும் யாரும் உடைக்கவில்லை, நம்ம இன்னைக்கு உடைச்சிருவோம். அப்போ தடை இல்லாத பணவரவு, தரித்திரம் இல்லாத பணவரவு, பொருளாதாரத்தில் மேன்மை அடைவதற்கு பிரதமை திதியில் விரதம் இருந்தால் தடையில்லாத பணவரவு கிடைக்கும். அன்னைக்கு என்ன தானம் செய்யணும்னு கடைசியில் சொல்லிடுறேன். அதற்கடுத்து தொழில் சிறப்பாக இருப்பதற்கு, தொழில் வந்து என்ன சொல்கிறான்னா சிறப்பாக இருப்பதற்கு தசமி திதியில், வளர்பிறை தசமி திதியில், தேய்பிறை தசமி திதியில் ஒரு மனிதன் கண்டிப்பாக விரதம் இருக்கணும். வளர்பிறை தசமி திதியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விரதம் இருக்கணும், தேய்பிறை தசமி திதி. இப்போ இதில் வந்து சொன்ன இதில் வந்து என்ன சொல்கிறான்னா, பிரதமை என்று சொல்லக்கூடிய திதியில் பாதிக்கப்படக்கூடியது எது தெரியுமா? காலபுருஷனுடைய 7ஆம் இடம் ஆகிய சுக்கிரன் வீடு.
காலபுருஷனுடைய 7ஆம் இடம் ஆகிய சுக்கிரன் வீடு வந்து தான் கிளையண்ட்டு. 7ஆம் இடம்தான் ஒரு மனிதனுடைய கிளையண்ட்டு. எதுக்க உட்கார்ந்து வந்து பணப்பரிமாற்றம் பண்ண வர்றவன் அந்த நாளில் அந்த பிரதமை திதியில் எது திதி சூடியம் ஆகிறது என்று சொன்னால் காலபுருஷனுடைய 7ஆம் வீடாகிய துலாம் வீடு திதி சூன்யமாக ஆகிவிடுகிறது. ஓகேவா? அதற்கு அடுத்து காலபுருஷனுடைய 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மகரம் திதி சூன்யமாகி விடுகிறது. அதனால தான் என்ன சொல்கிறான்னா, நீ வளர்பிறையிலேயும் விரதரு, தேய்பிறையிலேயும் விரதம். இன்னொரு விஷயத்துக்கு நீங்கள் வருவீங்க. எப்படி வருவீங்க சார்? வளர்பிறையில் போய் பிறந்தால் முதல் திதி தானே, தேய்பிறையில் போய் பிறந்தால் ரெண்டாவது திதி தானே. அதுக்கு இப்போ என்ன சொல்கிறேன்னா, வளர்பிறை பிரதமை தேய்பிறை பிரதமையில் துலாமும் மகரமும் பாதிக்கப்படுகிறது. அந்த இடம் தான் பாதிக்கப்படுகிறது. அது காலபுருஷனுடைய 7, 10 கூடையவர்கள். அப்போ அந்த நாளில் சோறு திங்காது, சாப்பிடல துட்டு வந்துடும். ரெகுலராக பிடிக்கணும். நான் ஒரு மாதம் தான் பிடிச்சேன், அதுக்கு பிறகு பிடிக்க முடியலன்னா அதுக்கு பிறகு அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, பிடிக்கணும். இப்படி ரெகுலராக பிடிச்ச என்ன சொன்னால், அந்த வளர்பிறை பிரதமை திதி தேய்பிறை பிரதமை திதியில் ஒரு தேங்காய், நல்ல குடிமையுள்ள நல்ல காய், ஒரு 11 ரூபா, ஒரு 11 ரூபாய் வச்சு ஒருத்தருக்கு தானம் பண்ணணும். விரதம் இருந்து தான் தானம் பண்ணணும். விரதத்தை முடிப்பதற்கு முன்னாடி வந்து வீட்டிலேயே சாமி கும்பிட்டுக்கலாம், விளக்கு போட்டுக்கலாம், அதை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கிடுங்க. பண்ணிட்டு என்ன சொல்கிறேன்னா, விரத சாப்பாடை சாப்பிடுவதற்கு முன்னாடி யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து, ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு தானம் கொடுக்கணும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு தானம் கொடுக்கணும். எல்லாரும் என்ன செய்வீங்க தெரியுமா? ஆண் பெண், பெண்ணுக்கு பெண்ணே, ஆணுக்கு ஆண்னு இங்கெல்லாம் அந்த கதையெல்லாம் வேகாது. ஆண் விரதம் இருந்தால் பெண்ணுக்கு தானம், பெண் விரதம் இருந்தால் ஆணுக்கு தானம். பண்ணியாச்சா? அப்போ சில்லறை பிரச்சனை தீர்வதற்கு வளர்பிறை பிரதமை தேய்பிறை பிரதமை கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு 100% வந்து என்ன சொல்கிறான்னா நன்மை செய்யும். ஓகேவா? அதற்கடுத்து வளர்பிறை தசமி தேய்பிறை தசமி. இந்த நாளில் காலையில் 6 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் விரதம், 3 to 6 வந்து விரதம் விட்டுக்கலாம். இந்த தசமி திதியில் வந்து எது பாதிக்கப்படுகிறது? காலபுருஷனுடைய 5ஆம் இடமாகிய சிம்மமும் காலபுருஷனுடைய 8ஆம் இடமாகிய விருச்சிகமும் பாதிக்கப்படும். அப்போ காலபுருஷனுடைய 5ஆம் இடம் வந்து நம்மளுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய இடம்.
எட்டாம் இடம் என்பது என்ன சொன்னா அங்கே ஒரு என்ன சொன்ன அதிர்ஷ்ட பொக்கிஷம் இருக்கிறது. எட்டாம் இடத்துல வந்து எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா ஆயுள் பங்கம், நோய் நொடி எல்லாம் இருக்குது, அதெல்லாம் உண்மைதான். எட்டாம் இடத்தில் வந்து ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிறது. அது வேணும்னா வந்து என்ன சொல்லலாம்னா தசமி திதியில் வந்து என்ன சொல்ல வளர்பிறை தசமி தேய்பிறை தசமியில் வந்து ஒழுங்காக விரதம் இருந்து ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு தானம், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு தானம் பண்ணி இருங்க. மாதத்தில் எத்தனை நாள் ஆச்சே? 4 திதி ஆச்சா? 30 நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 4 முறை வயிற்றை பட்டினி போட்டால் தொழில் வந்து பிச்சுக்கிட்டு ஓடும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொருளாதாரம் கை கடங்காத லெவலில் வந்து வந்து சேரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதை யாராலும் பிடிக்க முடியுமானா பிடிக்கலாம். ஆனால் வறுமை இருக்கிறவன் பிடிக்கிறான், பிடிப்பான், இனிமே பிடிப்பான். வறுமை இருக்கிறவன் பிடிப்பான். சரி, வறுமை கொஞ்சம் போன பிறகு என்ன சொல்கிறான்னா இந்த வாரம் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது, பிடிக்க மாட்டான். ஆன்மீகம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் எல்லா மனிதனுக்குமே அவங்கவங்க ஜாதகத்தின்படி எந்த கிழமைகளில் எந்த திதிகளில் விரதம் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியத்தை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம், பெரும்பாலான மனிதனுடைய ஒரு பிரச்சனை என்ன என்று சொன்னால் தொழிலும் பணமும் தான். தொழிலும் பணமும் தான். இதற்கு இது சொல்லியாச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் ஒவ்வொரு திதியில் போய் பிறந்தவர்களுக்கும் அவர் எந்த காலத்தில் அவர் வந்து மாதத்தில் வந்து என்ன சொல்றாருன்னா வளர்பிறையில் ஒரு தடவையும் தேய்பிறையில் ஒரு தடவையும் உங்களை வந்து நசுக்கி சில்லறைத்தனமாக ஒருத்தர் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவருக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து என்ன சொன்னா பட்டினி இருக்கணும். அப்போ மாதத்தில் 3 தடவை வந்து மனிதனாக பிறந்தவன் 6 நேரத்து சாப்பாடை கட் பண்ணணும்னு சாஸ்திரம் சொல்லிடுது. யாராவது செய்கிறோமா? டெஃபினட்டாக கிடையாது. ஏன் வந்து எல்லாரும் தோற்று போகிறோம் என்று தெரிகிறதா? இப்போதைக்கு மாதத்தில் வந்து 10 நாளைக்கு ஒருக்க ஒருத்தன் விரதம் இருக்கணும். அப்போ அது எந்தெந்த நாட்கள் என்பது வந்து உங்கள் நட்சத்திரத்தை பொறுத்து. இன்னொரு விஷயம் ஒன்று, காலங்காலமாக ஒருத்தன் எம்பியாகவே இருக்கான், காலங்காலமாக ஒருத்தன் சீஃப் மினிஸ்டராக இருக்கான், காலங்காலமாக வந்து என்ன சொல்கிறான்னா அவங்க குடும்பம் வந்து என்ன சொல்கிறான்னா காரில் தான் போகிறாங்க, வசதி இருக்குது எல்லாருக்கும், ஆளடிமைகள்லாம் இருக்குது. இதை என்னைக்காவது நீங்கள் சிந்தனை பண்ணி பார்த்துருக்கிறீர்களா என்று சொன்னால் யாருமே சிந்தனை பண்ணி பார்க்கறது. அதற்கு ஒரு கிரக அமைப்பு வேணும். அந்த கிரக அமைப்பு உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ இருந்தால் அவனும் எம்பி ஆயிடுவான்.
எம்எல்ஏ ஆயிடுவான், சீஃப் மினிஸ்டராக கூட ஆவதற்குண்டான விதி உங்களுக்கு ஜாதகம் கொடுத்து விட்டால் அந்த கொடுப்பினை எங்கே இருப்பது என்பதற்கு இன்று வரை யாரும் கண்டே பிடிக்கலை. ஆனால் நான்லாம் கண்டுபிடிச்சி வச்சுட்டேன். கண்டுபிடிச்சு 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 கண்டுபிடிச்சு. என்ன காரணம்னா, தியானம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை யார் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கிறீர்களோ, இரவு எல்லாம் தூங்கிடுவாங்க. அப்போ தான் நம்ம முழிச்சு வந்து வேலை பார்க்கணும். அதில் நிறையா விஷயங்கள் வந்து தனிமையில் உட்கார்ந்து வந்து என்ன சொன்னான்னா செயல்படுத்தும் போது நிறையா விஷயங்கள் உங்களுக்கு கேதரிங் ஆகும். இது எப்படி வந்துச்சு? இப்போ சொன்ன விஷயம் தசமி திதியிலும் பிரதமை திதியிலும் விரதம் இருக்கணும் அப்படிங்கிற சாஸ்திரம் எங்கேருந்து படிக்கப்பட்டது அப்படின்னா, இது ஒரு இடத்துல இருக்குது. எப்பயுமே இரவு வந்து 10 மணிக்கு மேலே சாப்பிட்டு கிப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 10 மணிக்கு மேலே உட்காருங்க, 1 மணி நேரம் உட்காருங்க, 1.5 மணி நேரம் உட்காருங்க, உங்களுக்கு நிறையா விஷயங்கள் வந்து கண்டிப்பாக தெரியும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா, ஒருத்தன் 50 வருஷமாக வந்து எம்பியாக இருக்கான், ஒருத்தர் 3 தடவை சீஃப் மினிஸ்டர் பிரதமராக இருக்கிறவருக்கு ஜாதகத்தில் என்ன வலிமை இருக்கிறது என்று உங்களுக்கு தெரிய வேண்டாமா? அதற்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அது ஒரு கோடு வேர்டு மட்டும் சொல்கிறேன். நம்மளுடைய ஜாதகத்தில் ஒரு 12 நட்சத்திரம் இருக்கும். நம்மளுக்கு எப்பயுமே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உதவி செய்ய நீங்கள் நினைப்பீங்க, நம்ம சந்திரன் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு 2வது நட்சத்திரம், 4வது நட்சத்திரம், 7வது நட்சத்திரம், இதெல்லாம் நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, இது சின்ன பிள்ளை கூட இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அசுவதியா பரணி வந்து 2வது நட்சத்திரம், 3வது நட்சத்திரம் விபத்து தாரேன்னு இது சின்ன பிள்ளை கூட இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. படிக்க எல்லாரும் படிச்சுட்டாங்க. ஆனால் தெரியாத ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த தெரியாத விஷயத்தை என்னைக்கு இறைவன் பேச சொல்லுகிறாரோ அன்னைக்கு பேசுவேன், தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, அது அந்த அந்த காலச்சக்கரத்தை வந்து படிக்கிறதுக்கு இறைவன் ஒரு அருளை கொடுத்தான். இப்படியெல்லாம் இருக்கான்னா ஒரு நாள் வந்து உங்களுக்கு வந்து அதை நான் வந்து இதே இதில் யூடியூப்பில் பேசுவேன். இப்போதைக்கு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், தொழில் நன்றாக ஓடணும் அப்படின்னா பிரதமை திதி வளர்பிறை தேய்பிறை, தசமி திதி வளர்பிறை தேய்பிறை, இதில் விரதம் இருந்தீர்கள் என்று சொன்னால் 100% என்ன சொல்கிறாருன்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தொழில் தரித்திரம் ஓஞ்சிரும், பணத்தரித்திரம் ஓஞ்சிரும். இதை செயல்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.